Emthamizh உறவுகளே வணக்கம். வணக்கம் சீமாம்பிள்ளை யோகரட்ணம் அவர்களே.
வணக்கம் திரு S.K.Rajan அவர்களே, வணக்கம்.
பிரிட்டன் நாட்டினுடைய செய்திகள் தொடர்பாக நாங்கள் அவ்வப்பொழுது பேசுவது வழக்கம். ஆனால் இப்பொழுது பேசப்போகின்ற விடயம் என்பது பிரிட்டன் நாட்டில் வாழ்ந்து வந்த, பிரிட்டன் நாட்டை பிரதிபலித்து பிரிட்டனில் இயங்கிய தமிழோசை வானொலி ஊடாக உலகெங்கும் புகழ்பெற்ற பிபிசி தமிழோசை மூத்த ஒலிபரப்பாளர் Ananthi Sooriyapragasam அவர்கள் பற்றி நாங்கள் இப்பொழுது பேச வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அவரை நாம் பிப்ரவரி மாதம் இருபத்தோராம் தேதி இழந்துவிட்டோம். வரும் ஒன்பதாம் தேதி, மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி லண்டன் மாநகரத்தில் அவருக்கான ஒரு அஞ்சலி நிகழ்வு நடைபெறப் போகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் அவர் பற்றிய நினைவுகளை இப்பொழுது மீட்டிக்கொள்ளுங்கள்.
எல்லோருக்கும் திருமதி Ananthi Sooriyapragasam என்று தெரியப்பட்டவர். நாங்கள் அக்கா என்று அழைப்போம், அன்போடு ஆனந்தி அக்கா என்று அழைப்போம். ஒரு பிள்ளைகள் பாசத்தோடு எங்களோடு பழகியதை எங்களால் மறக்க முடியாது. அவருடைய ஆளுமை பற்றி கூறுவதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் முண்டியடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் முன்பே கூறினீர்கள், லண்டன் தமிழோசை மூலமாக இவருடைய குரலை கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக பலர் கேட்டுக்கொண்டு வந்தார்கள். இலங்கை போர்க்காலத்தில் கூட பல ஊடகங்கள் அந்த செய்தியை வழங்க முடியாத நிலையில் ஆனந்தியுடைய குரல் ஊடாக அந்த செய்திகள் வழங்கப்பட்டதையும் இந்த நேரத்தில் எல்லோரும் அறிவீர்கள். அடுத்ததாக அவருடைய அந்த இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தை ஒரு சாதாரண நடிகராக சில பாத்திரங்களை ஏற்று நடிக்க சென்று பின்பு நிகழ்ச்சி தயாரிப்பாளராக மாறி பின்பு எழுபதுகளில் இலங்கையை விட்டு பிரித்தானியாவுக்கு வந்த பொழுது இங்கே பிபிசி தமிழோசையில் ஒரு பகுதி நேர அறிவிப்பாளராக சென்று பின்பு அவர் ஒரு முக்கியமான தயாரிப்பாளர் வந்து பிபிசியிலே முப்பது வருடங்களுக்கு மேலாக பணிபுரிந்தார் என்னும் பொழுது உங்களுக்கு தெரியும், பல தலைமுறைகளை கண்டு எங்களை போன்ற தலைமுறைகள், இளம் தலைமுறைகள், எங்களுக்கு மூத்தவர்களும் இவரை கண்டிருப்பார்கள். ஆக அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய திறமைகள் பற்றி பலரும் பல விதமாக அறிவார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அவர் இந்த புலம்பெயர்ந்து வந்த நாடுகளில் உள்ள பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் எப்படி தாக்கப்படுகிறார்கள், நாட்டை விட்டு அகதிகளாக வெளியேறி பல நாடுகள் சிதறி இருக்கும் பொழுது இவர் போன்ற இன்னும் மூன்று நாலு பேர் சேர்ந்து இந்த பத்திரிகையாளர் அல்லது ஊடகவியலாளர் ஏதாவது ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து அவர்கள் இயங்குவதற்கும் அவர்களுக்கு பாதுகாப்பும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுதான் அனைத்துலக Tamil ஊடகவியலாளர் சங்கம், இதில் முக்கியமாக நான்கு அல்லது ஐந்து பேர் வரை இருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து ஆனந்தியும் அங்கே இருந்தார். ஆனால் அவர் இதில் ஒரு முக்கியமான விடயம் குறிப்பிட்டே ஆகணும். அனைத்துலக ஊடகவியலாளர் சங்கத்தினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்ட ஆனந்தி தன்னுடைய இறுதி மூச்சு வரையும் தலைவராக இருந்தார் என்பதை நாங்கள் மறக்க முடியாது. அவரோடு பணிபுரியும் காலத்தில் அவரோடு பல விதத்தில் நான் தொடர்ந்து பழகியிருக்கிறேன். பல மகாநாடுகள் நடத்திய பொழுது அதில் கலந்து கொண்டிருக்கிறேன். பல தலைவர்கள் இங்கே வந்த பொழுது, உதாரணமாக முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களை இங்கே வரவழைத்த எங்களுடைய மாநாட்டுக்கு வரவழைத்த பொழுது அவருக்காக ஒரு நினைவு சின்னம் கொடுக்கும் பொழுது கூட ஆனந்தி அவர்கள் அதை கொடுத்தார். கொடுக்கும் பொழுது நானும் அதில் இருந்தேன் என்று கூறும் பொழுது எனக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. அதே நேரம் சில ஊடகவியலில் இருந்து பாதிக்கப்பட்டவர்களையும் மறக்கவில்லை. உதாரணமாக பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பலர் குடும்பங்களை இழந்திருக்கிறார்கள், பல குடும்பங்கள் வருவாய் இல்லாமல் இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அவ்வப்போது ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டே வந்தார். சில இடத்தில் அந்த பாதிப்புக்குள்ளானவர்கள் அல்லது அவர்களுக்கு உற்சாகம் கொடுக்க வேண்டும் என்று சில பத்திரிகைகளை உற்சாகப்படுத்தி அவர்களுக்கான விருதுகளை இங்கிருந்து அங்கே அனுப்பி வைத்ததை நாங்கள் மறக்க முடியாது. அவர் இறுதி வரை ஏதாவது ஒரு நல்ல விடயத்தை செய்யணும் என்றே கூறிக்கொண்டு இருந்தார். அண்மை காலத்தில் அவர் சுகமீனமிட்டிருந்தார். கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அவரை நேரில் சென்று பார்க்கும் ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. கோபி ரட்னம், நான், மற்றது பத்திரிகையாளர் எங்களுடைய பிரேம் சிவகுரு, அதோடு சுகி, நான் வெறும் சென்றவரை சந்தித்திருந்தோம். மிகவும் கவலையான நிலையில்தான் அவருடைய அந்த பழைய ஆளுமையை சற்று இழந்திருந்து மெலிந்து காணப்பட்டார். எப்படி அக்கா இருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் தன்னுடைய பாணி, அவருக்கு எந்த நேரத்தில் நகைச்சுவையும் கூட வரும். எப்படி இருக்கிறேன் பாருங்களேன், தெரியவில்லையா என்று கூறும் பொழுது ரெண்டு விதமாக பார்த்து கொண்டாக இருக்கிறீர்கள் என்ற ஒரு ஒரு பகுதி, ஆனால் அதே நேரம் நான் இருக்கிற நிலையை பார்த்தீர்களா, இப்படியா நான் இருந்தேன் என்பது போல் அவருடைய கதை இருந்தது. மிகவும் கவலையாக இருந்தது. பின்பு சற்று நேரம் செல்ல செல்ல இந்த பத்திரிகையாளர் பற்றிய கதைகள், ஒவ்வொருவருக்கு நடந்த கதைகள் பற்றி கூறும் பொழுது அவ்வளவு நேரம் தன்னுடைய வருத்தத்தை மறந்து நல்ல உற்சாகமாக எங்களோட கதைத்திருந்தார். அப்பொழுது உற்சாகம் என்று பழைய உற்சாகம் இருக்கவில்லை, பழைய நகைச்சுவைகள் வரவில்லை, உடல் நிலை நலிந்த நிலையில் தான் காணப்பட்டார். ஆனால் அவர் ரெண்டு ஒரு விடயத்தை கூறியிருந்தார். இந்த உயிர், அதாவது நான் போவதற்கு முன் நல்ல சில விடயங்கள் நடக்கணும் என்று விரும்புகிறேன் என்று கூறினார். அதனுடைய கருத்து என்னவென்றால், நீங்கள் எடுத்த பணியை தவற விடாது எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து உங்கள் இந்த பத்திரிகையாளரோ அல்லது ஊடகவியலாளரோ ஒன்றாக இருந்து உங்களால் முடிந்த காரியங்களை செய்யுங்கள் என்று மறைமுகமாக கூறியிருந்தார். போவதற்கு முன் ஏதாவது நல்ல விடயத்தை செய்துவிட்டு போகணும் என்று கூறியிருந்தார். இது எங்களுக்கு கொஞ்சம் கவலையாக இருந்தது. அடுத்து மிக விரைவில் சென்றவரை சந்திக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது மீண்டும் அவர் சுகமீனம் விட்டு வைத்தியசாலையை கொண்டு செல்லப்பட்டதாக அறிந்தோம். வைத்தியசாலை இருக்கும் பொழுது அங்கே கண்ட மாதிரி சென்று பார்க்க முடியாது.
ஆனால் திடீரென்று எங்களுக்கு அந்த இருபத்தோராம் தேதி நிகழ்வு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அவர் எங்களை விட்டு சென்று விட்டார் என்ற செய்தி மனதை வருத்தி கொண்டிருந்தது. இதனால் ஒரு ரெண்டு மூன்று தினம் நாங்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருந்தோம். ஆனாலும் அவர் கேட்டதுக்கு இணங்கவும் மற்றது எங்களுக்கு ஒரு கடமை உண்டு. அவர் எந்த நோக்கத்தில் அந்த அமைப்பை மிக திடகாத்திரமாக வழி நடாத்தினாரோ, ஆகவே நாங்கள் அதற்காக அவருக்கு ஏதாவது ஒரு நல்ல நினைவாஞ்சலி செய்ய வேண்டும் என்று சில நண்பர்கள் நாங்கள் கதைத்த பொழுது உண்மையில் மிகவும் மகிழ்ச்சியும் ஆனந்தமாகவும் இருக்கிறது. மக்கள் ஓடோடி வந்து சகல விதமான பத்திரிகையாளர், ஊடகவியலாளர்கள் எல்லோரும் ஓடி வந்து ஓடி வந்து நாங்கள் அக்காவுக்கு ஏதாவது செய்யணும், என்ன செய்யணும் என்று சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது இவருக்காக ஒரு நல்ல நினைவு அஞ்சலி நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்தியுள்ளோம். இதில் உண்மையில் அவருக்கான மலரஞ்சலி உரைகள் என்று பல இருக்கின்றன. பலரும் பல விதமான முயற்சி எடுத்து கொண்டு வருகிறார்கள். மிக சந்தோஷமாக இருக்கிறது. பலர் வர முடியாதவர்கள் ஒளிநாடா மூலமாக தங்களுடைய செய்திகளை அனுப்ப உள்ளார்கள். அதே நேரம் இங்கே பலவிதமான அமைப்புகளும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஒரு ஒரு தாய் விட்டு ஒரு பிள்ளை, ஒரு தாய்க்கு நடந்தால் பிள்ளைகள் எப்படி இருப்பார்களோ அந்த நிலையில் பலரும் சேர்ந்து செய்வது மகிழ்ச்சியா இருக்கிறது. ஆனால் அவருக்கு ஒரே ஒரு துன்பம், தான் இருக்கும் பொழுது எத்தனையோ பேரை நான் கேட்ட பொழுது இந்த வருகிறேன் என்று பலர் வராமல் போனது அவருக்கு ஒரு கவலையாக இருக்கிறது. ஆனால் இவருடைய இந்த நிகழ்ச்சியில் இவர்கள் கலந்து கொள்ளும் போது நிச்சயமா அவருடைய ஆன்மா அதனால் சாந்தி அடையும் என்று எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு.
ஆண்களுக்கு ஈடாக இன்று பெண்களும் சாதனை புரிந்து வருகிறார்கள். இலங்கை வானொலியில் ஆரம்பித்த இவரது வானொலி கலைப்பணி பிரிட்டன் வரை தற்போது தொடர்ந்துள்ளது. தமிழீழ தேசிய தலைவரை செவ்வி கண்டு புகழ் பெற்ற இவர் பிபிசி தமிழோசையில் பணியாற்றி தற்போது ஓய்வு பெற்றுள்ளார்.
பிபிசி தமிழோசையில் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ள திருமதி Ananthi Sooriyapragasam அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதை பிபிசி சேனல் ஃபோர் கலம் மேக்ரே அவர்கள் இப்பொழுது வழங்கி மாண்பேற்றுகின்றார்.
பிபிசி தமிழோசை குயில் இப்பொழுது உங்கள் முன்னிலையில் உரையாற்றுவார்.
நாங்கள் மீண்டும் எழுவோம், மீண்டும் நிமிர்வோம், மீண்டும் சாதனை புரிவோம். எங்களை வீழ்த்தியவர்களுக்கு நாங்கள் ஒரு நாளும் விழ மாட்டோம் என்பதை உறுதியாக சொல்லி காட்டுவோம். அதை செய்யப்போவது எங்கள் எங்கள் வம்சம் அல்ல, எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய பிள்ளைகள். அவர்கள் இன்று நடத்திய இந்த விழாவை நாங்கள் பார்க்கும்போது எவ்வளவு எங்கள் உணர்ச்சிகளை தூண்டும் வகையில் இருந்தது. எங்களுக்கு கூட இந்த வயதில் கூட எங்களுக்கு ஒரு வீரம் பிறந்தது, ஆவேசம் வந்தது. பேரழிவில் இருந்து ஆக்கங்கள் வரும் என்பார்கள்.
பேரழிவுக்கு இலக்கான யூதர் சமுதாயம், அதன் விளைவாக, அந்த பேரழிவின் விளைவாக ஒரு ஆக்கம் எழுந்தது. இஸ்ரேல் என்ற பழம் பலம் வாய்ந்த ஒரு நாடு உருவாகியது. அதுபோல் எந்த பேரழிவில் நாங்கள் சந்தித்த பேரழிவிலிருந்து எங்கள் ஆக்கங்கள் இப்போ வர துவங்கி இருக்கிறது. எங்கள் பிள்ளைகளிடமிருந்து அவர்கள் எங்களை எழ வைப்பார்கள், நிமிர வைப்பார்கள், சாதனை புரிவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஒரு நாள் நான் எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு தரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போம். இதை எங்களை அழித்தவர்கள் உணரட்டும். இந்த ஒலிபரப்பு வெறும் இந்த தொலைக்காட்சி வெறும் லண்டனில் மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளில் மட்டுமல்ல, தமிழர்கள் எங்கெங்கு வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் வர வேண்டும். எங்களுக்கு நாளை இருக்கிறது, அந்த நம்பிக்கையுடன் தான் நாங்கள் இன்னும் இருக்கிறோம். எங்களை யாராலும் வீழ்த்த முடியாது, எங்களை யாராலும் வெற்றி கொள்ள முடியாது. அந்த உறுதி எங்களிடம் இருக்கு. எங்களுடைய பிள்ளைகள் எங்களிடமிருந்து ஒரு பயனும் இல்லை இந்த வயதில், ஆனால் எங்கள் பிள்ளைகளிடமிருந்து அது வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் சாதனை புரிவார்கள். நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம் எங்கள் பிள்ளைகளை பற்றி. நன்றி.
பிபிசி தமிழோசையினுடைய மூத்த ஒலிபரப்பாளர் Ananthi Sooriyapragasam அவர்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது ஆனந்தி அக்கா என்ற உறவை நீங்கள் கூறியிருந்தீர்கள். இந்த ஆனந்தி அக்கா என்ற உறவு என்பது வானொலியில் ஒரு சாதாரண ஒலிபரப்பாளருக்கு கிடைத்து விடாது. அதுவும் இவர் பணியாற்றிய காலகட்டம் என்பது எழுபத்தி நான்கில் அவர் அந்த பிபிசி தமிழோசையில் இணைந்து விட்டாலும் கூட எங்களுடைய தாயக மண்ணில் போர் மேகம் சூழ்ந்திருந்த காலகட்டத்தில் இந்த பிபிசி தமிழோசையினுடைய சேவை என்பது எங்களுடைய மக்களுக்கு மிக மிக பயனுடையதாக இருந்தது. அதாவது செய்திகளை அறிவதற்கு மக்கள் ஆவலாக இருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அச்சொட்டாக செய்திகளை, அதாவது மாணிக்கவாசகம் அவர்கள் வவுனியாவில் இருந்தும் ராசநாயகம் அவர்கள் கிழக்கு மாகாணத்தில் இருந்தும் அந்த செய்திகளை வழங்குகின்ற பொழுது அந்த செய்திகளில் உண்மை தன்மை இருந்தால் மட்டுமே அவர்கள் அங்கிருந்து இங்கு அந்த செய்திகளை அனுப்பி வைப்பார்கள். அந்த செய்தியை உண்மைத்தன்மையோடு இவர்களும் மிக மிக சிறப்பாக அதனை ஒலிபரப்பிக் கொண்டார்கள். இதிலே ஆனந்தி அக்கா என்பவர் மிகப்பெரிய பாத்திரத்தை வகித்திருக்கின்றார். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், பிபிசி தமிழோசையில் மிக அதிகமாக இந்திய மக்கள் தான் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய கைகளில் தான் அது சோ சிவபாதம் சுந்தரம் அவர்களுக்கு பின்னர் அது இந்தியா வசம் சென்று விட்டது. அவர்கள்தான் அங்கே முக்கிய பொறுப்புகளில் எல்லாம் இருந்தார்கள். ஆனால் இவர் Ananthi Sooriyapragasam அவர்கள் ஒரு மூத்த ஒலிபரப்பாளராக இருந்ததன் நிமித்தம் எங்களுடைய தேசத்தின் ஊர்களின் பெயர்களை எல்லாம் அச்சொட்டாக உச்சரிக்கக்கூடிய வகையில் அங்கே அந்த பணிகள் நடந்திருப்பதை நாங்கள் ஆய்வுகள் ஊடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இதற்கு இன்னொரு பக்கமும் இருக்கின்றது. அந்த பக்கத்தை நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதனால் அவருக்கு என்ன ஏற்பட்டது என்ற விடயமும் இருக்கின்றது. இருந்தாலும் கூட ஒரு போர் மேகம் சூழ்ந்திருந்த காலகட்டத்தில் ஆனந்தி அவர்கள் ஆற்றிய பணியால் அந்த மக்கள் இவரை ஆனந்தி அக்கா என்றே அழைக்க புறப்பட்டார்கள். அவருக்கு கடிதங்கள் எழுதி கொண்டிருந்தார்கள். அந்த கடிதங்கள் எல்லாம் அவர்கள் வாசித்தார்கள். எனவே ஆனந்தி அக்கா என்று நாமும் இப்பொழுது விழிக்கின்ற அளவுக்கு அவர் எல்லோர் உள்ளங்களிலும் நிலை பெற்றிருக்கின்றார். அவரை நாங்கள் நினைவு கூர்ந்து அவருக்கான ஒரு அஞ்சலி நிகழ்ச்சியை வரும் ஒன்பதாம் தேதி நடத்தப் போகின்றோம்.
இப்பொழுது சகல இணையதளங்களையும் இந்த விவரங்கள் வந்திருக்கின்றன. ஆகவே உரியவருக்கான தொலைபேசி இலக்கங்களை கொண்டு எப்படி வந்து போவது என்ற தகவலை பெற்றுக்கொண்டு அனைவரும் ஞாயிற்றுக்கிழமை லண்டனில் நடைபெறும் அந்த நினைவு அஞ்சலிக்கு பலரும் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.